ஹரி ஓம் நற்பவே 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 குருவே சரணம். இன்று மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ ஜி ஜி லால் சித் பாபாஜி அவர்களின் அவதார் தினம். இந்த அவதார் தினத்தில் ஸ்ரீ ஜி ஜி லால் சித் பாபாஜி சேவாசிரமத்தில் திரளான மக்கள் ஒன்று கூடினார்கள். சரியாக ஒன்பது மணி அளவில் பாபாஜிக்கான அபிஷேக ஆராதனைகளை செய்ய பக்தர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். வெயில் காலம் என்பதால் முன்கூட்டியே குறிக்கப்பட்ட நேரத்தில் சரியான நேரத்தில் பாபாஜிக்கு ஆராதனை ஆரத்தி எடுக்கப்பட்டது. பாபாஜியின் ஆராதனை ஆரத்தி நேரத்தில் பாபாஜிக்கு பன்னீர், இளநீர், பால், நெய், தயிர் போன்ற அனைத்து அபிஷேகங்களும் மேற்கொள்ளப்பட்டன. நிறைவாக மலர் அபிஷேகம் செய்தார்கள். அடியேன் இந்த கூட்டத்தில் சென்று மலரபிஷேகம் செய்ய இயலாத காரணத்தினால் சேவாதாரர்கள் மூலம் மலரை வணங்கி RAMJI TRUST இன்னும் விருத்தியடைய வேண்டும், சேவைகள் சிறக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வேண்டுதலுடன் மலரை சமர்ப்பித்தேன். இந்த நிகழ்ச்சியில் காணொளி எடுக்கக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்ததனால் எல்இடி டிவியின் மூலம் ஒளிபரப்பான காணொளியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். சாதுக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். சாதுக்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டு முதலில் உணவு படையல் செய்தார்கள். இந்த உணவு படையலின் போது சேவாசிரமத்திலிருந்து ஒரு விண்ணப்பத்தை சாதுக்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. அது யாதெனில், ஸ்ரீ ஜி ஜி லால் சித் பாபாஜி சேவாசிரமத்திற்கு வரும் பயனாளிகளும் சேவாதாரர்களும் தனது வேண்டுதல்கள் சிறப்பாக நிறைவேற வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கைகளை ஏற்று ஹரஹர மகாதேவா என்ற குரலை உச்சமாக எழுப்பினார்கள். மேலும் சாதுக்கள் யாருக்கேனும் மடிப்பிச்சை தேவைப்பட்டால் முன்னின்று தாங்கள் வேண்டுதலை வைத்து கொள்ளுங்கள் என்று கோரிக்கையிட்டார்கள். அந்த கோரிக்கையின்படி சாதுக்களிடம் அநேகர் ஆசி பெற்றார்கள். சாதுக்களுக்கு பணம் மற்றும் வெற்றிலைப்பாக்கு தாம்பூலம் வைத்து அவர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. ஸ்ரீ ஜி ஜி லால் சித் பாபாஜி சேவாசிரமம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கிராமத்தில் கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாபாஜியின் அருளாசி பெற்றிடலாம். தொடர்பு எண்ணை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெரியப்படுத்துகின்றேன். இந்த காணொளியை தாங்களுக்கு சமர்ப்பிப்பதில் RAMJI TRUST பெருமிதம் கொள்கிறது. ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.